நாங்க அம்மாவும் பொண்ணும் எப்படி இருக்கோம்? நாங்க அம்மாவும் பொண்ணும் எப்படி இருக்கோம்? அந்த வீடியோவில் தெரியுறதான் மூஞ்சமா, அதை எப்படி பார்க்குது வரா, ரொம்ப உத்து கவனிக்குமா ஒரு ஒரு time. Hi hi hello everybody, please come to my live. ஆஹா, கருப்பு கண்ணாடி வேலையா காட்டிடுச்சே. நான் தான். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். உங்க லைவ் தான் நேற்று ரொம்ப நாளை பார்த்தேன். நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? டீ போய் தான் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம். மதிய சாப்பாடு மதியம் வந்து நேற்று மதியானம் ஒரு மணிக்கு மீன் குழம்பு வாங்கி வச்சேன். இப்போ தான் நீதிமன்றம் போயிட்டு இப்போ தான் வந்தேன் என்னுடைய வழக்குக்காக. வெயில் சரி, எல்லாரும் சொல்லுவாங்க என்ன நைட்டிலேயே லைவ் போடுறீங்கன்னு சொல்லுவாங்களேன்னு சொல்லிட்டு, நைட்டியில் இன்னைக்கு சேரீயில் இருக்குமேன்னு சொல்லிட்டு சேரீயில் லைவ் போட்டுருவோம். அது என்னடான்னா சேரீயோட பார்டர்லாம் தெரியவே இல்லை. இப்போ தெரியுதா? இப்போ தெரியுது. நல்லா இருக்குமா? டீ சாப்பிட்டீங்களா? உங்கள் லைவ் சூப்பராக தான் இருக்குது. என்னன்னா கொஞ்சோண்டு பேசாத மட்டும் மாற்றிக்கிட்டீங்கன்னா, ஒரே சொல்லு திரும்ப திரும்ப சொல்லாமல் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கு. வந்து விட்டது. ஆனால் இப்போ தான் அழகு நீதிமன்றத்துலேருந்து வந்தோம். அப்புறம் என்ன செய்யறது, ரொம்ப ஒரு மாதிரி சொட்டிங்காக இருக்கு இல்லையா? அதனால் வந்து கொஞ்சம் லெஷராக தெரியுது இல்லையா? அதனால கொஞ்சம் நாள் ரெஸ்ட் எடுத்து தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலையிலேருந்து இன்னும் சாப்பிடல. ஆனால் நாங்கள் மூணு மணிக்கு கூட சாப்பிடுவோம். எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. பாடி ஸ்ட்ராங், ஸ்ட்ராங் பாடி. அதனால வந்து நாங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் பட்டினி இருப்பேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக கண்டாக்டரை பார்த்து பவர் கிளாஸ் போடுங்க கண்டிப்பாக. அவ்வளோ உத்து உத்து படிச்சிங்கன்னா இன்னும் இருக்கிற கண்ணும் வீணாக போயிடும், உண்மைக்கு சொல்கிறேன். Thanks அம்மா. அதனால் கண்டிப்பாக வந்து பவர் கிளாஸ் போடுங்க. உங்கள் சி ஒய்ஃபை கேட்டேன்னு சொல்லுங்கள்.
அது போடு போடு.
நானே போடணும், காசு இல்லாதால பவர் கிளாஸ் போடாமல் இருக்கேன். எனக்கு பவர் கிளாஸ் போட ஆறாயிரம் ரூபா வேணும்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. அதனால் நீங்கள் கண்டிப்பாக பவர் கிளாஸ் போடுங்க. நீங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயி தானே, அதனால் வந்து நீங்கள் ஈஸியாக போடலாம். நான் வந்து அப்படி கிடையாது. அம்மா பென்ஷனை வாங்கி வீட்டையும் கட்டிக்கிட்டு வைத்திய செலவுகளையும் பார்த்துக்கிட்டு அதுலேயே சாப்பிட்டுக்கிட்டு வேற இன்கம் இல்லாமல் இருக்கிறேன் இல்லையா? பாருங்க, மேலே மேலே ஸ்வட்டிங் ஆகிட்டே இருக்கு. வெயில் இன்னைக்கு ஜாஸ்தி.
கண்ணாடிக்கு தான்மா சொன்னேன், கண்ணாடிக்கு தானே சொன்னேன் நீ போடுன்னு.
ஆ? நான் உன்னை கண்ணாடி உனக்கு என்ன தெரியாதோ அதை நான் சொல்லணுமா?
ஆ இல்லை போடணும் போடணும். அவங்களும் என்ன மாதிரி தான் உத்து உத்து கவனிக்கிறாங்க. நான் எப்படி கவனிக்கிறேனோ அப்படிதான். சரிங்க சரிங்க சிஸ்டர், கண்ணாடி போடுகிறேன். அவங்க ஜென்ஸுமா, அவங்க அவங்க ஒய்ஃபு நேற்று லைவ்ல அட்டன் பண்ணாங்க.
ஆம்பளை.
ரெண்டு பேரும் ஒன்றா தான் அட்டன் பண்ணாங்க. அதான் நல்ல விஷயம். லேடிஸை தனியாக விட்டால் தானே பேட் கமெண்ட்ஸ் வருது. நல்ல விஷயம். Welcome boys, welcome girls. இது எரிமலையில் live. Welcome boys, welcome girls. Thenmozhi தங்கம், தேனுமா இங்க வாங்க. தேன்மொழி ஆயா எங்க போயிட்டாங்கன்னு அப்படி பாக்குறீங்க? சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது, ரத்தத்தில் வந்த சொந்தங்கள் அந்த இறகை ஒழித்தது, கண்ணிலே வரும் சொந்தமே. மதியம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன் கண்டிப்பாக. இல்ல ஃபர்ஸ்ட் ரெஸ்ட் எடுத்துட்டு தான் பிறகு சாப்பிடுவோம். இரவு ஏழு மணிக்கு லைவ் கண்டிப்பா வரேன். நான் வந்து கொஞ்சம் வீடு கட்டுமானம் பண்ணி போயிட்டு இருக்கு, ஒரு வழக்கு ஒன்று போயிட்டு இருக்கு. அது ரொம்ப ஜட்ஜ்மெண்ட் ஸ்டேஜ், அதுக்காக போயிட்டு வழக்கறிஞர் இப்படி கொஞ்சம் பிஸி ஷெடியூல்ல போயிட்டு இருக்கு. அதனால அப்புறம் மாத்திரை வேற போட்டு தூங்கணும். ஸோ அதனால மேக்சிமம் ஏழு மணி ஆனால் இந்த ஆஸ்தான இடத்துக்கு நான் வந்துருவேன். நான் தேடும் மேடையெல்லாம் காகித ஓலம், பாசம் என்பதா நேசம் என்பதா. தேன்மொழி தேன்மொழி இங்க வாயேன். தேனுமா இங்க வா, இங்க வா தேனு, தேன்மொழி இங்க வா. ஆடி பாடக்கூடாதடி பாவை உன்னை பார்த்தான், அச்சம் மீது இல்லாமல் மிச்சம் இல்லாமல் அன்பை கொண்டுடு. சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது. தேன்மொழி தேன்மொழி வா, இங்க வா. சிங் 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 சிங். இங்க வா, வாயா, இங்க வாயா, இங்க வாயா. வத்திய கொளுத்தி வா. உன்னை மவுண்ட் ரோட்ல குனிய வச்சு வாயில திரிய சொறி மத்தா போச்சன் மாதிரி. என்ன என்னடிய என்ன என்னடிய பார்த்தீங்களா? விளையாட ஆரம்பிச்சிட்டா தேன்மொழி. அப்படியே போட்ட புள்ள அவ.
செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடி. தம்பி தேன்மொழி இங்க வாங்க. காதல் ஆராரோ. ராத்திரி கூட ஒரு பூனைய நாய் பிடிச்சிச்சான் பாப்பா. அவ்வளோ தேவையில்லாம தெரு பக்கம் போற வேலையெல்லாம் வச்சுக்காத பாப்பா. நம்ம ஏரியால நாய்க்குட்டிங்கெல்லாம் சரியில்லை என்ன, அதனால தேவையில்லாத வேலை வச்சுக்காத தேன்மொழி சொல்லிட்டேன். நம்ம உசுரை நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும் சரியா? அப்பதான் வந்து நீண்ட ஆயுள் பெற்று வாழ முடியும். வாவ், இந்த ஊதுவத்தி கூட பச்சையா இருக்கே. பச்சை நிறமே பச்சை நிறமே பிச்சை மூட்டும் பச்சை நிறமே புல்லின் நிறமே பச்சை நிறமே உனக்கு சம்மதம் தருமே. அந்திவானம் சிவக்கும் மஞ்சள், அத்தை மகள் பூசும் மஞ்சள், எல்லா நிறமும். சரி ஓகே. இப்போ வந்து எல்லா ஆஃபீஸ் டைமு அல்லது லஞ்ச் டைமு அல்லது லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற டைமு அப்படின்னு சொல்லிட்டு மென் ஆர் விமென் எல்லாருமே வந்து ரொம்ப டைட்டான டைமில் இருப்பாங்க. பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போடணும், அல்லது சாப்பாடு கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுட்டா ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு போடணும், இல்லை அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டா இவங்க சாப்பிடணும், இல்லை இவங்க ஒர்க்கிங் உமனாக இருந்தால் இடையில இவங்க சாப்பிடணும். இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம லைவ் போட்டோம்னா நம்ம லைவுக்கு யாரும் நல்ல நேரத்துலயே நம்ம லைவுக்கு யாரும் வர மாட்டாங்க. இதில் வந்து லஞ்ச் டைமில் போட்டாக்கா யார் வருவாங்க சொல்லுங்க? தேன்மொழி இங்கே வா, இங்கே வா, இந்தா இந்தா, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வா. ஆ வருது பாரு ஆயா.
என்ன? அசையாத.
ம்
போன சொல்லுங்க.
ஒன்ன மறக்க முடியல, உயிரை வெறுக்க முடியல. ஒன்ன எனக்கு தெரியுமே, என்ன உனக்கு தெரியுமே ராசாத்தி. அரியாரோ அரியாரோ. அது மாட்டிக்கிச்சுன்னு மூச்சுட்டு போறோமா. அதே இந்த நைட்டி கீட்டி பராரி மாதிரி பாத்துட்டுமா, இது யாரோ வந்திருக்காங்க வீட்டுக்கு நினைச்சு இந்த புடவை கட்டினதை பார்த்துட்டு கிட்ட வரமாட்டேங்குதுமா.
என்ன அது?
அது
என்ன தங்கம்?
அதான் பிடிச்சி சிக்க வச்சிருக்கேன். அப்படியே பசை போட்டு ஒட்டின மாதிரி நம்ம ரெண்டு பேரும் பெவி குயிக் போட்டு ஒட்டிக்கு மத்தியானம் முடிய. என் மூஞ்ச யாரும் பார்க்க மாட்டாங்க அழகா இல்லைன்னு. உன் மூஞ்ச பார்ப்பாங்கல்ல. கருப்பு நிலா ஒரு சிகப்பு நிலான மாதிரி ரெண்டு மூஞ்சி எப்படியா இருக்கு, ரெண்டு மூஞ்சி எப்படி இருக்கு? நீ ஏன் என்ன விட்டுட்டு போனீனா? லைவ்ல எப்படி பார்ப்பாங்க சொல்லு?
தூங்கி எழுந்துக்கிறடா. ரெண்டு மணிக்கா ரோட்டில் வேலையும் இருக்கா?
ஆ ஜோ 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 தூக்கம் வருதாடி மயிலுக்கு. சோறுடி வாயை திறந்தா ஒரே கப்பு. பெனாயில் போட்டு தான் அவன் வாயை கழுவணும். நீ நீ ஒரு விஷயம் சொல்லு, உன்னோட சேட்டையெல்லாம் பார்த்தா குரங்கு மாரி தெரியுது. உங்க அப்பா வந்து பூனை குட்டியா குரங்கு குட்டியா? உங்க அம்மாவை நான் பார்த்துருக்கேன், உன்ன மாதிரியே இருப்பா உன் அம்மா பூனை. உங்க அப்பா யாரு? நீ குரங்கு பிள்ளையா? நீ குரங்கு பையனுக்கு பிறந்த பொண்ணா? நீனு பூனை பையனுக்கு பிறந்த பொண்ணா? சொல்லு சொல்லு, யாருக்கு பிறந்த சொல்லு சொல்லு, நீ யாருக்கு பிறந்த? அச்சச்சோ அச்சச்சோ, வாழு ஓவரா ஆடுது. என்னடி என்னடி என்னடி
என்ன சுதா வந்தா வாங்கிக்குவாங்க
இல்ல காலையிலே வந்துச்சு. அப்ப நேத்து தானே இங்க கொடுத்துட்டு போச்சு, அதனால இன்னைக்கு வந்திருக்காதுமா இங்க சுதா வந்திருக்காது.
இங்கே வராது, இங்கே வராது.
அதனால நேத்து கொடுத்துட்டு போனாலும் வாங்காது.
அது இது வித்யா வீட்டில் அங்கே வீட்டில் வரல.
என்னடி என்னடி என்னடி
அதெல்லாம் நாலு கிலோ நாலு கிலோவாக வாங்கிப்பாங்க.
ம் இவங்க என்ன போல ஏ அப்பா தெருவுக்கு போக கூடாது, நாய் பிடிச்சணும் தேன்மொழி. இதுக்கு ஒரு கோல்டு கோட்டு சிறப்பு வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் முத்துச்சாரல் தெம்மாங்கு பாடிக்கொண்டு சிலு சிலுவென்று சிந்துதம்மா சூரல் முத்துத்தூரல். வெங்காட்டு பக்கத்தில் இதற்கென்று முட்டெடுக்க செங்காத்து சின்ன செடி சில்லென்று தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசுதம்மா சாரல். ஆணென்றும் பெண்ணென்றும் ஒரு வார்த்தை ஒன்றாகி ஆணென்ற ஒரு வார்த்தை உண்டானது. நீ என்றும் நான் என்றும் இரு வார்த்தை ஒன்றாகி ஆண் என்ற ஓர் வார்த்தை நாம் என்ற ஓர் வார்த்தை உண்டானது. மழை துளி என்ன தவம் தான் செய்தது, உண்மையிலே உன் மீது விழுகின்றது.
ஆனால் இருந்தாலும் ஆம்பளைங்களை இருந்தா இப்படிலாம் ஆகணும்.
தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும் போது.
இல்லை பொம்பளை இருந்ததுனால என்ன பண்ண முடியுங்கிறத நீ சொல்லிட்டாரு.
அவங்களாம் ஜட்ஜிக்கே கரெக்டாக கொடுப்பாங்கம்மா.
ஆ அதான் சொல்கிறேன்.
அது இல்லைம்மா, அது அந்த என்ன சொல்றது, அந்த ட்ரெஸ்ஸுலேயே ஊறி போனது அந்த இது. ஒரு ஒரு ஜட்ஜி சார் வந்து ஒரு சம்மன் போட்டு இன்னைக்கு நாலாவது சம்மன் நாங்கள் சம்மன் கொடுக்கல ஐயா அப்படின்னு சொல்லி ஒரு போலீஸ்காரன் வந்து சொல்றாங்கன்னா அதை இவரும் அமைதியா ஏத்துக்கிறாரு. அதான் இன்னைக்கு கேட்குறேன், அடுத்த டைம் போலீஸ் பண்ணுவாங்கிறாரு. எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் நாங்க சம்மன் கொடுக்கோம் நாலாவது டைம் வந்து சொல்றாங்க, உடனடியா சஸ்பெண்ட்க்கு பரிந்துரை பண்ணணுமா? நான்லாம் கேள்வி கேட்கற அளவுக்கு இன்னைக்கு நீங்க நடந்துகிட்டு இல்ல. அடுத்த டைம் என்ன கேட்கறேன்னு போறேன். எனக்கு என்ன வீட்டுல பொழப்பா இல்ல? மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னருகே நான் இருந்தும் என் அருகே நீ இருந்தும் மன்னவா மன்னவா மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா? அப்பா அண்ணாடி, யாருமே நம்மளுக்கு கமெண்ட் கொடுக்க மாட்டாங்கிறாங்க சாமி. நம்மளே பேசிக்கோம் சாமி. நான் கருப்பு நீ சிவப்பு ஊரு எல்லாம் ஓமாளிப்பு ஓமாளிப்பு ஓடி போக ஒன்னா போவோம் ரங்கூனுக்கு. ராசாத்தி கொஞ்சம் நில்லடி, ஏன் ரோசா பூவே பேசாம போவதென்னடி? அச்சடிச்ச புத்தகமே அத்த மகரத்தினமே, ஒன்ன விட்டு என்ன அல்லும் முன்னாடி நான் நடக்க ராசாவே கொஞ்சம் நில்லையா, எங்க தேன்மொழிய கொஞ்ச நேரம் பார்த்து போங்கய்யா. அண்ணடி தங்கப்பிள்ள, பால்மா மூச்சாத்தீங்க, மின்ன மூச்சாத்தீங்க, அப்புறம் என்ன வேணும் உங்களுக்கு? ஹாய்மா செல்வி. ஆமா, நீங்க தானே பசு சிவனு அம்மையப்பன் கோலத்துல வச்சு கைலாய கோலத்துல வச்சு தானே நீங்க ஐடி வச்சிருக்கீங்க. நீங்களாவது லைவ் போட்டீங்க. அன்பே சிவம். ஓ, ஏற்கனவே ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காரு. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில். நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, ஈசனடி போற்றி. ஏய் ஏய் ஏய், அத்துட்டுமா அத்துட்டுமா அப்படிமா
அங்க ஒண்ணும் இல்ல.
டாய்லெட் உள்ள விழுந்துரும். தேன்மொழி இங்க வாமா, இங்க வாமா. நான் இல்லை அப்படிங்களா?
இந்தா இந்தா. அப்பு அதுக்கு இல்லாம யாருக்கு
அதான் சொன்னேன், இவங்க ஐடி வேறையாச்சே அவங்க ஐடி வேறையாச்சே அப்படின்னு நான் யோசிச்சேன். இறங்குறேன்.
இவாங்க வேணும். சரி
ஒரு ஒரு நேரம் அது காலில் ஸ்மெல் பண்ணணும்ல.
இந்தா.
தண்ணி எடுத்து ஊற்று சொல்லணும். தண்ணியை சொம்பளை மொண்டு ஊற்றுமா, ரூம் விட்டு வந்து ஊத்து. அல்ல அடி எங்கேயாவது அடி மேலே பட்டா பட்டு ஒன்று தொடச்சுக்கும்.
நான்
நீ ஊற்றி விடுன்ற ஒரு அரை சொம்ப கால் சொம்பம் கொண்டு அப்படியா? தண்ணிக்கு தான் அதை கட்டுப்படுது மாதம் கொண்டு. இது ஒரு பழக்கம். இங்கெல்லாம் தண்ணி இல்லைன்னா அங்கே போய் குடிக்கிற நீனே. படுத்துச்சா வச்சு சாத்தணும். சாத்தி சாப்பிட்டமா கம்முன்னு வெள்ளாண்டாவா போனோமான்னு இல்லாம தேவையில்லாத வேலையை எதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிற?
ஓ சோலை புஷ்பங்களே என் சோகம் சொல்லுங்களே, கண்ணால் என்னை கண்டால் என்ன, நல்வார்த்தைகள் சொன்னால் என்ன, நான் இரண்டு கேட்டு வைத்துள்ளேன். ஆ? இரண்டு கேட் வைத்துள்ளேன்னா ரெண்டு ஐடி வச்சிருக்கீங்களா? அதான் அப்படி சொல்றீங்களோ? கேட்டு, ஓ பூனை, ஓகே ஓகே ஓகே. ஆ புரிஞ்சிச்சு இல்ல, அதான் கேட்டு பூனைன்னு சொல்லிட்டேனே. அப்படிங்களா? உங்க வீட்டுல ரெண்டு இருக்கா? இது ஒன்னையே சமாளிக்க முடியலம்மா, ரொம்ப டார்ச்சர் பண்ணுது. அநியாயத்துக்கு ஏறுது, அவங்கள கடிக்குது போட்டு வயசானவங்கள. அவங்க அடிக்க மாட்டேங்கிறாங்கன்னு அவங்கள கடிக்குது. அப்படியே வந்து தலைமாட்டில் படுக்கும். அப்புறமா போய் அவங்க கழுத்து உள்ளார படுத்துட்டு அவங்க கழுத்தை கடிக்குது. தாய்ப்பால் ஞாபகத்துல. எங்க வீட்டுக்கு வந்து அந்த மாடு நாற்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு, இன்னும் தாயை மறக்கலையா. அதை வச்சு நசுக்கும். அது ஆளி அரிப்பு தேடி மொழியை தேடியே பூனையை தூக்கிட்டு வான்னு சொன்னா ஆந்தையை தூக்கிட்டு வந்தாடு. ஏன் தொடாதம்மா, தொடாத தொடாத தொடாதம்மா, தொடாத தொடாத, நீ பார்க்கவே பார்க்காத. அதை பாருங்களேன் அது எப்படி பார்க்குதுன்னு. அது இப்போ இங்கே தான் விளாண்டுச்சு. விரட்டினதும் போயிட்டு எங்கள் அம்மா தலைமாட்டில் படுத்துருக்கு. இன்னும் செத்த நாய்க்கெல்லாம் அப்படியே நவுந்து கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் அம்மா கிட்ட வந்துடும். தேன்மொழி தேனுமா இங்கே பாரு, அடி என் தங்கம் எந்திரிச்சு பாக்குதே சொன்னதும். ஏம்மா அதை கூப்பிட்டு தொந்தரவு பண்ணலாமா, அதுக்குன்னு அது இறங்கி அங்கே அலமாரிக்கு போயிடுச்சுமா. என்னாலும் நம்மை விட்டு போகாது வசந்தம். அதாவதுமா இப்ப இப்ப இங்க இருக்கக்குள்ள மைண்ட் வந்து ரொம்ப ஃப்ரீயா இருக்குமா. இந்த நீதிமன்றம் நுழையக்குள்ள கொஞ்சம் லப் டப் லப். அதாவதுமா அக்னி எப்படி மிதிக்க போகும்போது எட்டேந்து வரும்போது ஆனாலும் தெரியாது, கிட்ட வரும்போது தழல் அடிக்கும். அந்த உள்ளார நடக்கும்போது ரொம்ப சுடுன்ற மாதிரி இந்த நீதிமன்றமும் அந்த அக்னி பிரவேசமும் ஒண்ணுன்னு சொல்லலாமா. அந்த அளவுக்கு ஒரு ஒரு மாதிரி நோய் தட்டின மாதிரி தோணுது. ஒரு மூச்சு விட எனக்கும் அந்த வக்கீலுங்களோட கோட்டெல்லாம் சாமி பூசான வாடை வருதுமா, மாசக்கணக்கில் துவைக்காம மூட சுத்தி அவங்க நிக்கிறாங்களாங்காட்டி அந்த ஸ்மெல்லு காத்தடிக்கு காத்தோட்டமே இல்லைம்மா, மூச்சு வாங்குது எனக்கு, சுத்தமா ஒத்துக்கல. ஐயையோ ஐயையோ. ஒரு வழக்கறிஞர் ஒரு நீதிமன்றத்துல அந்த கோர்ட்டு வந்து புனித ஆலைன்னு சொல்லுவாங்கம்மா, பிஞ்சு கையால குத்தி தேய்ச்சி ஒத்த ஒத்துட்டு ரெண்டாயிரம் மூணாயிரம் வாங்குறாருமா அந்த ஆளு. பிஞ்சு இருக்குமா அந்த கோர்ட்டு, அதை போட்டு வச்சிருக்காரு.
இரண்டாவது லைக் போட்டீங்களா? தேங்க்யூமா. அதே எல்லாரும் சொல்லுவாங்க, சேரி கட்டிட்டு லைக் போ லைவ் போட்டா என்ன, எதுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கீங்கன்னு சொல்லுவாங்களா? சரி, கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தேனா ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு, நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிட்டு, அதனால சரி இந்த ட்ரெஸ்ஸை சட்டை பதிவு பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக லைவ் போட்டோமா. இல்லாட்டி இந்த டைம் லைவ் போட மாட்டேன், தூங்குற டைம் இது, அதனால நான் போட்டேன். ஆயிரம் ட்ரெஸ் மாத்தி கட்டினா கூட முகரக்கட்டை இருக்கிறது தானே வரும், அது ஏதாவது புதுசா வந்துடுமா? நான் இனிமே ஒரு டச்சப் கேள் கூடிய வச்சுக்கலான்னு பாக்குறேன். பவுடர்லாம் அடிச்சு டச்சப் கேள் இப்படி வேர்த்தா தொடச்சிக்கிறதுக்கு வனிதா விஜயகுமார் மாதிரி. எனக்கு இன்னைக்கு அவங்க காட்டின வித்ததாம்மா அதிசயம். ஐயோ ரவ கூட அசிங்கமே பண்ணலம்மா. ஒரு கௌரவ மேடையில ஓடுற மாதிரிம்மா, அந்த அரசியல் மேடையிலலாம் அப்படியே ஓடிட்டு இப்படி ஓடுவாங்கல்லம்மா, அந்த மாதிரி இருக்குமா. எனக்கு சிரிப்புனா சிரிப்பு, ஒரே சிப்பு வந்துடுச்சு. சாந்தி பார்த்தேன், சாந்தி மேடம் போனாங்க பார்த்தேன். என்னம்மா என்னம்மா இன்னைக்கு ட்ரெஸ்லாம் நல்லா போட்டிருக்கேன், அப்புறம் இப்போதாம்மா கோர்ட்டுக்கு போயிட்டு வரேன். ஆ ஆ நடத்து. இன்னைக்கு முத்தாயங்கண்ணா எல்லாம் வந்திருந்தாங்கம்மா. ஆ நேரம் செய்தி ராமதாஸ் காலேஜில் பரவி இருக்கும். சரிம்மா நீ என்கிட்ட நின்று பேசாத, போயிட்டு வாங்க. நான் எப்பயும் அவங்கள்ட்ட பேசுறதில்ல, ஏன் நம்மளால அவங்களுக்கு வருத்தம்னு சொல்லிட்டு போயிட்டு வாங்கன்னு சொல்லி. ஒரு பொண்ணு உட்காந்து பின்னாடி, அந்த பொண்ணு யாருன்னு கேட்டேன், வினோதினி. சோலை புஷ்பங்களே, அதான் நல்லது நடந்தா சரிதான். என்னம்மா நல்லது அப்படின்னு. நீங்க பேசாம வேலைக்கு வாங்க மேடம். எங்க அங்க அட ஏமா வீணா செத்த ஒரு பணத்தை ஒரு குழியில போச்சாக்கா திரும்பி அந்த குழியில இன்னொரு பணத்தை புதைக்க மாட்டாங்கம்மா அப்படின்னு. இன்னும் சிவஞானம் சொன்னாப்புல, அக்கா நீங்க வேலைக்கு வந்துருங்க அக்கா அப்படின்னாப்புல. ஏன்ப்பா இம்மா நாள் இல்லாம என்னப்பா, நீங்கப்பா ஐயா கிட்ட பேசுங்க. நான் போய் ஐயா கிட்ட எல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லைப்பா. வெளியே போக சொன்னவங்க தான்மா உள்ள கூப்பிடணும், வெளியே வந்தவங்கள போய் பிச்சை எடுக்கணும்.
கூப்பிட்டாலும் அவங்க போக மாட்டாங்கம்மா. அப்புறம் எதை சொன்னாலும் அதுக்கு ஒரு.